தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சார்பாக டிசம்பர் 9ஆம் தேதி நடத்தப்படவிருந்த முதுகலை மருத்துவ தேர்வானது மருத்துவ பட்டம் மேற்படிப்பு தேர்வு ரத்து செய்யப்படுவதாக தற்போது எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சார்பாக நடத்தப்படவிருந்த முதுகலை மருத்துவ பட்ட மேற்படிப்பு தேர்வு ரத்து செய்யப்படுவதாக தற்போது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. வரக்கூடிய டிசம்பர் 9ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்த மருத்துவ பட்ட மேற்படிப்பு தேர்வு ரத்து செய்யப்படுவதாக தற்போது எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் தெரிவித்திருக்கிறது. மருத்துவ ஆய்வு கட்டுரைகளை தாக்கல் செய்ய கூடுதல் அவகாசம் கேட்டு வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் தற்போது எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் தரப்பில் இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியாகியிருக்கிறது. இதன் மூலமாக வரக்கூடிய திங்கட்கிழமை நடைபெறுவதாக இருந்த அந்த முதுகலை பட்ட மேற்படிப்புக்கான தேர்வு என்பது ரத்து செய்யப்பட்டுள்ளது.